ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டாச்சுன்னு கேட்டால் மட்டும் சாப்பிட மாட்டேங்க. உங்களுக்கு வயிறு பசிச்சா நீங்கள் சாப்பிட்டுக்கிங்க, அது கரெக்டு தான். ஒரு அந்த வாய் ரொம்ப நாற்று அடிக்க மாட்டேங்குங்க ஒருத்திக்கு. அவர் ஊர் சுற்றி நாய், அது தெருப்பொறுக்கி நாய். அது வாய் அது வாய் ரொம்ப வாடை அடிக்கும் போல் இருக்குது. அதனால் மூஞ்சி இப்படி இழுத்து கட்டிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறா. அவளுக்கு தில் இல்லை. அந்த மூஞ்சி அந்த முக்காடு போட்டு வச்சுருக்கா பாரு வாயை, அதை ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்கு தில் இல்லை என்ன. அதனால நீ மூஞ்சி காட்டி பேசிடி, தில்லு இருக்குல்ல. அந்த நான் பயந்துட்டு நீ பயக்கிறான்னு உன்னை பயக்கணும்னு சொல்லி நான் வீடியோ போட்டேன். உன்னை மாதிரி சில்லற புத்தி எங்களுக்கு இல்லை. நான் வந்து யதார்த்தமாக என்னுடைய வேலையை தான் பார்த்துட்டு போய்கிட்டு இருப்பேன். எங்களை வந்து சீண்டின்னு வச்சுக்குவேன், சத்தியமாக செஞ்சு விட்டு போயிடுவேன். புரியுதா? சூர்யா பற்றியெல்லாம் ஃபஸ்ட்டு எப்படியெல்லாம் நான் பேசியிருந்தேன், அதுக்கப்புறம் அவங்க சைலண்டாக போனாங்களா இல்லையா? ஆ அந்த நிலைமைக்கு தான் வருவேன், புரிஞ்சுக்கோ. நீ அங்கேருந்துக்கு சவடால் விட்டுக்கிட்டு இருந்தேன்னா ஒன்று ஜெயிக்க ஜெயிச்சிருவோம். நான் பேசின உலகமாக உனக்கு என்னடி வருதில்ல? அவங்க வந்து மெம்பர்ஷிப் லைவ் போடுறாங்க, உலகத்தில் எத்தனையோ பேர் போடுறாங்க. அவங்கள போய் நக்கு போ, ஏன் இங்கே பிடிச்சிட்டு வாழ்கிற? நான் எனக்கும் சூர்யாவுக்கு பிரச்சனை இருக்குதோ போகுதோ வருதோ அது நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன நீ வந்து மெம்பர்ஷிப்பில் உனக்கு வந்து நீ போடாம விட்டுருவியாடி முண்டா? நான் கேட்குறேன், உனக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்குவேன், நீ போடாம விட்டுருப்பியா? மெம்பர்ஷிப் லைவில் என்ன அவுத்து போட்டு ஆட்டுவாங்க. நீ ஒரு ஆயிரம் நான் ஆயிரம் அனுப்பிச்சி விட்றேன், அதில் போய் கட்டு கட்டி நீ சேர்ந்துட்டு அவங்க என்னென்ன பேசுகிறாங்க எப்படி பேசுகிறாங்கன்ட்டு அதில் போய் பார்த்துட்டு வா. உனக்கு என்னடி வந்து வேர்த்து படியுது தேவையா முண்டா? சொல்கிற தெரியாமல் கேட்க, உனக்கு என்னென்ன? அந்த பொண்ணு பேசுது போடுது அவுத்து போட்டு ஆடுது, உன்னுடைய அக்காவா தங்கச்சியா இல்லை நீ ஏதாவது பணம் கொடுக்குறியா அதுக்கு? ஆ தெரியாமல் கேட்குற, பணம் கொடுக்குறியாட்டி மாதம் மாதம் உம்பாச்சு கேட்டுட்டு இருக்கிறதுக்கு? செருப்புலேயே அடிச்சிட்டு பீதுணுமுண்டா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? என்னையும் தான் பேசியிருக்கிற என்ன? நீயும் அப்படி தான் தேவடியா. நான் மடி தலைவாரி மட்டும் நீ தேவடியெல்லாம் இருக்கிறது நான் எல்லாத்தையும் அதை அந்த பேர் வச்சு கூப்பிட்டுட்ருக்க, புரியுதா? நீ நல்லவளாக இருந்தால் அப்படி இப்போ இது பண்ணுவியா? ம் நிறகுடம் என்றைக்கு தழும்பாது, குறை குடம் தான் தழும்பு. ஏன்னா இப்போ இதை நீ இதை பெரிய இதாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஆ லொம்மா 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 லொம்மான்ட்டு எங்கிட்ட என்னை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க. பேக் ஐடியிலேருந்து பண்ணியே இல்லையா? பண்ணாதீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, அவங்க நல்லவங்க கிடையாது. ஏய் நல்லவளாக இருக்கட்டும் கெட்டவளாக இருக்கட்டும், ரோட்டில் பிச்சை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லிடாத, எல்லாம் நல்லவங்க தான் அவங்களும், சரியா? ஒரு ஒரு ரோ க காசு பணம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கெட்டவளாக போயிடுவாங்களா? ஃபஸ்ட்டு நீ தான்டி இது தேவையிட மாட்டா.
என்ன தெரியுமா, மூஞ்சிக்கு எப்போ எவ மறைச்சி கட்டுறாலோ அவள் வந்து நம்பர் நம்பராக ரூம் இருக்கும் பாரு, அதில் போகிறவ. அது வந்து ஒருத்தனுக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லி போட்டு இப்போ நீ பேசுகிறேன்னு வச்சுக்க, உங்கள்கிட்ட பத்து பேர் வருவானுங்க. பத்து பேர்த்தில் எவனோ ஒருத்தங்கிட்ட தெரிஞ்சிரும்ட்டு நீ எப்படி மூஞ்சி மறைச்சிட்டு கட்டிட்டு போகிறவங்க தான் தேவடியா முண்டைங்க. அது உனக்கு தெரியுதா? உனக்கு தெரியல. யூடியூப்பில் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, அந்த மூஞ்சி கட்டிக்கிட்டு போகிறவங்கெல்லாம் வேறு விதமான ஆளுங்க, அந்த மாதிரி தான் அந்த புள்ள கட்டிக்கிட்டு இருக்குதுன்ட்டு. நீ ஏன் அப்படி கட்டி போடுற? எங்கேயாவது பப்ளிக்கை போடு. நீ பயந்துக்கிட்டு தானே கட்டிக்கிட்டு இருக்கிற. நீ எத்தனை பேர்த்துக்கிட்ட ஒரு ஒரு நாளைக்கு போகிற யாருக்கு தெரியும்? போகிறதுனால உனக்கு காண்டு வந்துருச்சு. உன் புருஷனை நல்லா இப்போ வீட்டில் ஒரு சாமான் இருக்குதா உங்கள் வீட்டில் முதல்ல? ஆ பார்த்து ஒரு ஜாமான் வச்சுருக்கேன் ஒழுக்கமா. அது ஒன்றரை டிவி ஒன்று இப்போ டப்பா டிவி வாங்கி மாட்டி விட்ருக்குற. அது ஒன்று தான் இருக்குது, துணி இருக்குது. துணி எவன் வாங்கி கொடுத்தானோ அவசரமுண்டா. உனக்கு ஏன்டி இப்படி காண்டு வந்து கிடக்குது? உன்னால் கையில் ஆகலைன்னா உன் வேலையை அதை மூடிக்கிட்டு போ. உனக்கு தான் கோடிக்கணக்கில் சொத்து கிடக்குது. என்ன மயிர்கடி யூடியூப்பில் வந்து போட்டு கிடக்குற? பயங்கர பரபத்தினி நீ. தேவாமிர்தம் నువ్వు பீனஸ் முண்டா அறிவு கட்ட நாதேரி. நீ என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கிற? நான் க அப்படி பேசுகிறாங்களாக்கு, நீ ஈன்னு பேசுடி. படி எப்படி பேசு, அப்படி வச்சு பேசு. அப்போ பத்து பேர் வருவானுங்க சாயந்தரம். அறிவு கட்ட லூஸ் கட்டி புண்டை. உனக்கு நம்ம மண்டையில் மசாலா இருக்குதா இல்லையாடி? வா, எங்களை பேசி போட்டால் கண்டென்ட் கிடைக்கும். சீலாவுக்கு டேய் அத்தனை பேர்த்துக்கு நீ பெரிய புத்திமதி சொல்கிற மாதிரி போறியே, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு? அதை நான் கேட்குறேன். அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு நீ யார் சொல்லு? பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அடுத்தவங்களை பற்றி? நீ ஏன் பேசுகிற? அவங்க என்னமோ போவாங்க, என்னமோ அவங்க இஷ்டம். நீ ஏன்டி பேசுகிற? ஓ ஓன் பின்னாடி எத்தனை ஒட்டி இருக்குது அதை பார்த்துக்க ஃபஸ்ட்டு, சரியா? நீ பெரிய என்ன உலக அழகி மன்மத ஐ ஐஸ்வர்ய ராயி அந்த பக்கம் அவுத்து போட்ட ராய் க இல்லடி பரதேசமுண்டா. உனக்கு காலம் சரியில்லை இப்போ, தெரியுதா? காலம் சரியில்லை, கட்டமும் சரியில்லை. சூர்யா வந்து பேசமானுட்டுருச்சு. அம்மா நான் பேசலைம்மா, அவளுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும், நாங்களாம் அந்த மாதிரி பேசுறதுக்கு தகுதி இல்லைம்மா, நான் பேசலை அப்படின்ட்டு தெரியுமா? அந்த நீ என்ன தான் போய் ஏன்டி அவ இதில் போய் கமெண்ட் போடுற? வெக்கங்கட்டு நாதாரமுண்டா அங்கேயும் போய் போடுற? உன் வேலையை தான் மூ நீ தான் கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்க, எதுக்கு என்ன மைத்துக்கிட்ட அடுத்தவங்க சேனலில் போய் வீடியோ உங்கள் உன்னுடைய சேனலில் வந்து நாங்கள் ஏதாவது போடுறோமா சொல்லு? ஏதாவது பண்ணி வச்சுருக்குறோமா? எங்களுக்கு தேவை கிடையாது. எங்கள் வேலையை தான் நாங்கள் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறோமா, ஏதாவது பத்தஞ்சு வருதா அதை பார்த்து நாங்கள் போய்கிட்டே இருப்போம் தெரியுமா? என்றைக்கும் நிறகுடம் தழும்பாது, குறை குடம் தாண்டி தழும்பிக்கிட்டு போகும். நீ வந்து குறை குடம் என்ன? ஏன்னா நீ அப்பா அம்மா விட்டு போட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ண மாட்டே நீ, சரியா? அந்த பொண்ணு வந்து வீட்டில் அனைவரும் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணுச்சு. அந்த பிள்ளைய ஒன்று மட்டும் இல்லை, சம்மதத்தோடு தான் பண்ணிக்கிச்சு. உன்னையாட்டம் ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல.
அவங்க பதினோரு வருஷம் வாழ்ந்துருக்காங்க. நீ என்னடி போய் சொல்கிறதுக்கு அதுக்கு புண்ணாக்கு முண்டா? நீ போய் சொல்லி அவங்க ஈன்னு கேட்டுக்கிட்டு இனிமேல் ஒழுக்கமாக வாழணுமா? செருப்பு பிஞ்சிட முடியாய் தெரியுமா? அடுத்து குட்டிச்சு இங்கிட்ட அங்கிட்டு மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருந்தால் அதுக்கு ரெண்டு வார்னிங் விடுவேன், புரியுதா? பரதேசமுண்டா என்னத்துக்கடி என்னடி வாழ்கிறீங்க நீங்கள்? ஒரு குடும்ப பெண்ணாக இருந்துக்கிட்டு ஒரு கோயில் குளம் போகலாம், போயிட்டு வரலாம், வீடு நல்லா பார்க்க, ஒரு சாமான் தண்ணி மோந்து குடிக்க சொம்பு இருக்குது அவன் வீட்டில் முதல்ல. ஆ, ஒரு டிவி, ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் அந்த அலமாரியில் அடுக்கி வச்சுருக்க டான்ஸ் ஆடுறதுக்கு. உன்னுடைய டான்ஸ் டான்ஸ் மாதிரி இருக்குதாடி, பொக்கவ கிழவி மாதிரி இருக்குதுடி. தில்லு இருக்கணும் முடியாது, இருக்கும் தில்லு. தில்லு இல்லாதவங்க யூடியூப்புக்குள்ளே வரக்கூடாது. அடுத்தவங்களுக்கு வந்து குறை பேசி புரணி பேசி அப்படி போட்டால் தான் உனக்கு வியூவர்ஸ் வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? செருப்பு பிஞ்சிரு. நீ நீ இரு, பிடிச்சிட்டு உன்னை இருடி, டெய்லி வச்சு நான் செய்யத்தான் போகிறேன். அடுத்து வந்து உன்னுடைய இடத்துக்கு நான் வரத்தான் போகிறேன். சைபர் கிரைமில் வந்து உன் நம்பர் கிடச்சிருக்குது எனக்கு, சரியா? உன்னுடைய நம்பர் எனக்கு கிடச்சிருக்குது. நான் நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னு கூட எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை உண்டு இல்லைன்னு கிளிக் பண்ணி நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஐம்பதாயிரரூவாய்க்கு கொடுத்தேன்னு வச்சுக்குவேன், என்னென்ன பண்ணுவாங்களோ எல்லாம் பண்ணி விட்டு போயிடுவாங்க. நீ அப்படி ச சவடால் விட்டுக்கிட்டு இருக்காத. ம் துட்டு துட்டு மணி ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுத்தோம்னா போதும், நமக்கு என்னென்ன செய்வாங்களோ எல்லாம் செஞ்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. எங்கள் பொண்ணு இங்கே தான் இருக்குது, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? நான் தப்பாக பேசுகிற மாதிரி எங்கள் பொண்ணு திட்டுமில்ல. எங்கள் பொண்ணு வந்த காரணம் நான் சொல்கிறேன். என்ன லீவில் வந்திருக்காங்க, அதை வந்து அது முன்னாடி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சைலண்டாக அவள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆஃபீஸ் ஒர்க்கு. நான் பேசுகிறேன்டா, நீ அமைதியாக இருந்துக்கணும். நான் தப் நான் அப்படி ஒரு ஒரு இதாக இருந்தேன்னா என்ன பண்ணு, எங்கள் பொண்ணு பேசுவாள்ல. நேற்று கூட ஒரு புடவை நான் ஆர்டர் பண்ணது ஒரு கலரு, வந்தது ஒரு கலராக வந்துருச்சு. அதுக்கு நான் அவங்ககிட்ட கேட்டேன், வேறு கலர் வந்துருச்சுமா, எனக்கு வேண்டாம், ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க அப்படின்னு. ரிட்டர்ன் ஆப்ஷன் இல்லை ஆண்டி அப்படின்ட்டாங்க. சரி போயிட்டு போகுது அந்த புடவை என்ன, எங்கள் பொண்ணை நீ ப்ளவுஸ் தைச்சிக்கடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்த செகண்ட் எங்கள் பொண்ணு சொன்ன வார்த்தை, அம்மா சூர்யா கொடுத்துருங்கம்மா கட்டிக்கிட்டோம், எனக்கு நிறைய புடவை இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. நக்கு புரியுதா? நான் மட்டும் ஹெல்ப் இல்லை, எங்கள் பொண்ணும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இருக்குது அவங்களாம். அவங்களாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் திரிஞ்சிக்கிட்டு இருக்கலடாப்பா நாதேர் நாய்களா தெரியுமா? உழைச்சி கை நிறைய சம்பளம் வாங்குறவங்க அவங்க. நம்மளை நான் நான் யூடியூப்பில் வந்திருக்கேன்னா இத்தனை வருஷமாக வந்தேனா, வயசாகிடுச்சு, தனியாக இருக்கிறேன். எனக்கு வந்து இருக்கிறதுனால நான் வந்து யூடியூப்பில் போட்டு ஏதோ டைம் பாஸ் போய்கிட்டு இருந்தது. இதில் வந்து நீங்கள் வந்துக்கிட்டு அதை போடு இதை போடு போடாத, நீ அதை அவளுக்கு ஹெல்ப் பண்ணாத, நீ யார் சொல்கிறது? ஆ ஏண்டி வாய் மூடி டப்பா மூடி கட்டிக்கிட்டு இல்லைன்னா நரிக்கு ஒருத்தர் நல்லாயிருக்கும். அது துவைச்சிக்கிறது போடுவியா, துவைக்காம அப்படியே கட்டுவியா? யார் கிட்ட வர முடியலன்னு சொன்னாங்க, கப் அடிக்குதுன்னு. கப்பு முண்டா ஏண்டி கப்படிக்குதா? அது அது அதை போட்டு பார்க்கலாம். வாய் அது ஓப்பன் பண்ணிவிட்டு மாஸ்க் எடுத்துகிட்டு நீ வீடியோ போடு. அப்போ நீ நல்லா திறமையானவ. உன் சேனல் ஊற்றிக்கிட்டு கிடக்குது. இதில் வேறு நூறுரூவா கொடுத்தா ஐநூறு ச ஐநூறு சப்ஸ்கிரைபர் நூறு சப்ஸ்கிரைபர் வாங்கின விலைக்கு தெரியுமா? அதுவும் குட்டச்சி தான் என்கிட்ட சொன்னாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சேனலில் பெரிய இதில் வியூவர்ஸ் போன மாதிரி பில்டப் விட்டுக்கிட்டேன். நாங்களாம் எதுவுமே பண்ணல. உனக்கு உனக்கு பிற்பாடு தான் நான் ஓப்பன் பண்ணேன். நாற்பத்தஞ்சு நாள் தான் சேனல் ஆகுது. இன்றைக்கி எங் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பாரு. ரெண்டாயிரத்தி நானூறு பேர் அப்படி வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். அது அப்புறம் வியூவர்ஸில் எப்படி போய்கிட்டு இருக்குது பாரு. நாதரி நாயி மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு. இனிமேல் திரும்பவும் சூர்யா இதில் போய் கமெண்ட் போட்டுக்கிட்டு என்ன வீடியோ போட்டு பேசிக்கிட்டு கண்டென்ட் இதுதான் அப்படின்னு வரும்னு பார்த்தா சத்தியமாக வராது. நீ எல்லாம் ஒரு ஆள். ரோட்டில் போகிற நாய் கூட திரும்பி ஒன்று கடிக்காது உன்னை பார்த்தா. ஒன்றுக்கு அடக்கி வச்சுக்கிட்டு ஓடி போயிடும். அறிவு கெட்ட மூதேவி. நீ ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறியா? நீ வந்து எல்லாத்துக்கும் சொல்கிற உங்கள் அப்பா அம்மாலாம் ஒன்றும் வளைச்சி முடுக்கிட்டாங்களே உன்னைய. நீ எதுக்கு பேசணும் அந்த வார்த்தையெல்லாம்? உன் வேலையை தான் நீ சுண்ணாம்பு அடிச்சு உன்னுடைய இதெல்லாம் பொக்க பொக்கையாக நிறைய கிடக்குது. அந்த ஓட்டைக்கெல்லாம் வச்சு சுண்ணாம்பு வச்சு அடிச்சு விடு. உன் புருஷன் ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கான்ல, அப்புறம் அங்கே ஒரு ஒரு மாதம் இருந்துட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் வந்துட்டு போவேன். அதுவும் நான் கேள்விப்பட்டேன். சரியா? சென்னையில் இருக்கிற ஒரு பொண்டாட்டியோட ஏதோ ஒன்று எந்த எந்த நேரத்தில் சரி அப்படியே ஊறுகாயாட்டு தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் வந்து போய்கிட்டு இருக்கிறியா? மூடிக்கோ இத்தோட. திரும்ப திரும்ப போட்டேன்னா நான் என்ன போடுவேன், சூர்யா அதை விட போட வச்சிருவேன். நான் சொல்லுவேன் சூர்யாவையும் பேசி போடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா சூர்யாவுக்கும் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நீ ஆஃபீஸ் ஒர்க்கு. ஆமாம், நான் தெரியாமல் கேட்குறேன், சூர்யா பற்றி பேசுகிறீல, அந்த பொண்ணு அந்த மெம்பர்ஷிப் லைவில் நான் தான் கட்டியிருந்தேன் எட்நூறுரூவா. ஒரு டைம் கட்டி ஒரு மாதம் ஓடி இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் மட்டும் பார்த்தேன். அதில் என்ன என்ன இருக்குது எனக்கு தெரியாது. எப்படி பார்க்கணும் என்ன பேசிடுவாங்க? ஒன்றுமே கிடையாது. சும்மா எப்போ போல் பேசுகிறது தான் லைவ், வேறு எதுவுமே அங்கே இருக்காது. ரொம்ப இதாச்சுன்னா அந்த பொண்ணு அழுகுது. அழுகிறத பார்த்து போட்டு அவங்களே பேசாமல் கம்முன்னு இருந்துக்கிறாங்க. நீ என்ன காண்டு காண்டா பேசுகிற? நான் நீ கட்டு ஆயிரம் மெம்பர்ஷிப் உனக்கு தில்லு இருந்தால் கட்டிடு. அதில் கட்டிட்டு அந்த லைவில் போய் பாரு. சரியா? டைமண்ட் கட்டி டைமண்ட் கட்டிட்டினா கோல்டு சில்வர் எல்லாமே பார்க்கலாம். நீ போ அந்த வேலையை பாரு. ஆ மூடு. மூடிக்கிட்டு காசு கையில் இருந்ததுன்னா அங்கே போய் பார்த்துட்டு அந்த அதை பேசிட்டு பண்ணு. அறிவட்டம் மூதையை பிடிச்சி மூதை முண்டை ஒரு ஒரு நீ மட்டும் என்ன மணக்கிறியா? உன் புருஷன் சென்னை நீ ஏன் ரெண்டாவது ஃபஸ்ட்டு புருஷனை கட்டி குழந்தைய பற்றி போட்டு இன்னொருத்தங்கிட்ட கூட்டி அந்த ஓடியான்ட்டு கூட்டிக்கிட்டு அது யாருக்கு தெரியாதா? எல்லாம் எனக்கு உன்னுடைய ஃப்ரெண்டு தான் சொல்லிக்கிறாங்க. செருப்பை செருப்பை கழட்டி அடிச்சிருவேன் நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா. ஆனால் நீ வீடியோ போட்டின்னு வச்சுக்குவேன், நீ ஒருத்தி தான் போடணும். நானும் சூர்யா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுவோம். இன்னொரு ஆள் இருக்குது, அவங்களுக்கு கூட சேர்த்து போட வைப்போம். தெரியுதா? மூடிக்கிட்டு உன் வேலையை தான் அதை மட்டும் பாரு. பெரிய பில்டப் போட்டுக்கிட்டு இருக்காது, உனக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கணும். எது எப்படின்னு புரிஞ்சு நாடுறது தேவையே குதிமாண்டா.
தூங்கிட்டான். செருப்பு பிஞ்சிரும் சரியா? அடுத்த ட்ரிப்பு வீடியோ போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு ஆ வியூவர்ஸ் போகல. பண்ணாட பரதேசமாண்டா. செருப்பு பிஞ்சிரும். இப்படி வந்தேன்னா இனிமேல் போடு. நீ இந்த வீடியோ போடு, நான் சூர்யாவையும் போட சொல்கிறேன், நானும் போடுறேன். அடுத்து நான் வந்து சைபர் கிரைமில் உன்னுடைய நம்பர் என்கிட்ட இருக்குது, கொடுத்து கிழிச்சு கேப்பனத்தை நட்டு விட்ருவேன் நினச்சிக்கோ.